இறைவனை சுமந்த எல்லா மக்களுடைய உள்ளத்திலும், அவன் ரசூலை சுமந்த எல்லா மக்களுடைய உள்ளத்திலும் தங்களுடைய துஆக்கள் கபூலாக வேண்டுமே என்ற ஒரு பெரும் ஆதங்கம் இருக்கும். சகோதரர்களே, முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல கட்டங்களில் துஆ கபூலியத்து ஏற்படும் போது உயர்ந்த ஆனந்தத்தை அடைந்தாங்க. சஹாபாக்கள் உயர்ந்த ஆனந்தத்தை அடைந்தாங்க. துஆ கபூலியத் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கிறோங்களேன், அதில் அடையக்கூடிய நெகிழ்ச்சிக்கு அளவே கிடையாது. ஒரு துஆவை நீங்கள் பர்டிகுலராக கேட்டுக்கிட்டே இருக்கிறீங்க, தொடர்படியாக கேட்டுக்கொண்டே இருக்கிறீர்கள். பல போராட்ட களம், அந்த போராட்ட களத்தில் போராட்ட களத்துக்கு மத்தியில் ஒரு நாள் ஒரு பொழுது உங்களுடைய துஆ கபூலாகி விட்டது. அல்லாஹ் அக்பர். அந்த நேரத்தில் உள்ளம் துடிக்கும் பாருங்க ஆனந்தத்தில். அந்த ஆனந்தத்தை சொல்ல முடியாது வார்த்தையால். ரபுல் ஆலமீன் என்னை கைவிடலப்பா, என்னுடைய துவாவை ஒப்புக்கொண்டான். உதாரணமாக சில பேர் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆண் குழந்தை வேணும் ஆண் குழந்தை வேணும்னு கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு பாவம் 3 பெண் குழந்தை பிறந்திருக்கும். ஆண் குழந்தை பிறந்த உடனே அடைவான் பார்த்தீங்களா ஒரு ஆனந்தம், அல்லாஹ் என்னை கைவிடலை. அதே போல் பெண் குழந்தை வேணும் பெண் குழந்தை வேணும்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு ஏற்கனவே ஆல்ரெடி ஆண் குழந்தைகள் நிறைய இருக்கும். அந்த பெண் குழந்தை பிறக்கும்போது அவங்களுக்கு ஏற்படக்கூடிய அலாதி ஆனந்தம், சொந்த வீடு வாசல் சொத்து சுகத்தெல்லாம் அல்லாஹ்விடத்தில் படைத்தவனை பொறுத்தவரை இலக்கணமே கிடையாது, வரையறையே கிடையாது. நிறைய விஷயங்களை கேட்கலாம் அல்லாஹ்விடத்தில். அது கேட்டு கிடைக்கின்ற தருணத்தில் அடையக்கூடிய ஆனந்தம் இருக்குது பாருங்க. அதுக்கு நான் சொன்னது போல அளவு, அந்த ஆனந்தத்திற்கு அளவு கிடையாது. ஆனந்தத்திற்கு ஒரு டெசிபிளே கிடையாது, ஒரு பெர்சன்டேஜே கிடையாது. ரொம்ப அலாதியானது அந்த ஆனந்தம். அல்லாஹ் உங்களை என்னையும் கபூல் செய்யட்டும், நம்முடைய துஆக்களை கபூல் செய்யட்டும். துஆக்கள் கபூலாக என்ன? ஒரு ஹதீஸ் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஹதீஸை நம்ம பார்க்குறோம். முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவாங்க, லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். ஹதரத் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீனின் வயிற்றுக்குள்ளே இருந்து கேட்ட அந்த மீன் வயிற்றுக்குள்ளே இருந்து ஓதுன அந்த வார்த்தைகள், இந்த வார்த்தைகளை சொல்லி யார் துஆ செய்கிறாரோ அவருடைய துவாவை அல்லாஹ் ஒப்புக்கொள்ளாமல் இருப்பதில்லை. இந்த வார்த்தையை சொன்ன பிறகு ரப்புல் ஆலமீனுடைய அன்பு வந்து அவன் மீது கண்டிப்பாக நிகழ்ந்துடும். ஏன்னா யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இதே வார்த்தையை தான் சொன்னதாக பதிவு செய்யப்படுகிறது. இந்த வார்த்தையை தான் ஹசரத் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னாங்க.
அவர்களுக்கு அருள்பாலித்த அந்த இறைவன் இந்த வார்த்தையை எந்த யூனுஸ் சொன்னா என்ன? அந்த யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த வார்த்தைக்கு இம்ப்ரெஸ் ஆகி ஈர்ப்பாகி அவர்களுடைய விஷயத்தில் ஒரு இலக்கணத்தையே உடைச்சான் அல்லாஹு தாலா. மீன் வயிற்றுக்குள்ளே போய் யாராவது வாழ முடியுமா? மீன் வயிற்றுக்குள்ளே போகக்கூடிய நிலையே வந்து மோசமானது. மீன் வயிற்றுக்குள்ள ஒருத்தர் உள்ள நுழையும் போதே, அவர் மீன் விழுங்கும் போதே இறந்து போயிடுவார். அது மட்டும் இல்லாமல் பற்களால் கூறி குத்தி கிழிச்சிடும். ஒரு மீன் கழுவும் போது பெண்களுக்கு மீன் முள்ளு கையில் குத்திட்டா ரத்தம் வரும். அது பல்லு இருந்துச்சுன்னு சொன்னால் ரொம்ப மோசம். அந்த பல்லுல லேசாக கூட காயம் படாத அளவுக்கு ஹசரத் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காப்பாற்றப்பட்டாங்க. அது உங்களுக்கு தெரியும். பலதரப்பட்ட நிலைகளில் அந்த சம்பவத்தை நீங்கள் கேட்டிருப்பீங்க. அப்ப இந்த இரக்கம் பிறப்பதற்கு காரணமாக அமைந்தது எது? அவருடைய இந்த கூக்குரலா இல்லையா? லா இலாஹ இல்லா அன்த சுபஹானக இன்னி குன்து மினத் தாலிமீன். நான் நஷ்டவாளியாக ஆயிட்டேன், உன்னை தவிர இறைவனே கிடையாது, நான் நஷ்டவாளி ஆயிட்டேன், நான் நஷ்டவாளி ஆயிட்டேன், நான் பாவியா ஆயிட்டேன். தன்னை தானே தாழ்த்தி கொள்ளக்கூடிய தன்மை ஒருவனுக்கு வந்துருச்சுன்னு வச்சுக்கிறோங்க. அல்லாஹ்வுடைய முன்னாடி, பல மக்களுக்கு முன்னாடிலாம் தன்னைத்தானே தாழ்த்தி கொள்ளக்கூடாது, அப்படி செய்யக்கூடாது. அதாவது கேவலப்படுறது மூமினுக்கு அழகல்ல. யாரு முன்னாடி கேவலப்படுறான்? அல்லாஹ் முன்னாடி தன்னைத்தானே தாழ்த்தி கொண்டு கதறான். இந்த வார்த்தையை சொல்லி கதறான். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினத் தாலிமீன் சொல்லி ஹஸரத் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாமை நெஞ்சில நிறுத்தி கொண்டு, அந்த யூனுசுக்கு அருள்பாலித்த இறைவா, இலக்கணங்களை உடைத்தெறிந்த அவர்களுக்கு உயிர் பிச்சை அளித்த இறைவா, அவர்கள் மூச்சு திணறி இறந்து விடாமல், கடலுக்கு அடியிலே மூச்சு திணறி இறந்து விடாமல் அவர்களுக்கு உயிர் பிச்சை அளித்து அவர்களை பாதுகாத்த இறைவனே, அவர்கள் சொன்ன வார்த்தையை நான் இப்ப சொல்றேன் அப்படின்னு ஒருத்தர் ஓதுறார். இப்ப நான் சொல்றது புரியுதா உங்களுக்கு? லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினத் தாலிமீன் என்ற இந்த வார்த்தையை ஓதிட்டு அதுக்கப்புறமா கரமேந்திரான் அல்லாஹ்விடத்துல, என் ரப்பேன்னு சொல்லி கரமேந்திரான். ஏந்தி ஏந்தி அவன் என்ன கேட்டாலும் ஹராமியத்தான விஷயங்களை கேட்கக்கூடாது, ஹலாலாக அவனுக்கு எது சாத்தியமோ அதை கேட்குறான். அந்த மூமினுக்கு என்ன வேண்டுமோ அதை கேட்குறான். அல்லாவை பொறுத்தவரை சாத்தியமற்றதை கூட சாத்தியமாக்கி தந்துடுவான். இதெல்லாம் சாத்தியமற்றது தானே யூனுஸ் அலைஹிஸ்ஸலாமுடைய விஷயத்துல. சாத்தியமற்றதை கூட சாத்தியமாக்கி கொடுக்கக்கூடிய ரப்பு அவன். நம்ம வாழ்க்கையில் என்னதை கேட்க போறோம்? நல்ல மன நிறைவை தான் ஃபர்ஸ்ட் கேட்போம். இந்த வார்த்தையை சொல்லி துவா செய்யுங்க.
எந்த காலம் எந்த நேரம், எந்த காலமாக இருந்தாலும் சரி, எந்த நேரமாக இருந்தாலும் சரி, முக்கியமாக தஹஜ்ஜத்தில் தான் தியாகம், உங்களுடைய தியாகம் பரிசீலிக்கப்படுகிறது. தஹஜ்ஜத்துடைய தொழுகையை தொழுது முடித்து நீங்கள் கேட்கக்கூடிய இந்த பிரார்த்தனை இறைவனுடைய உள்ளத்தை உருக்குகிறது. நீ வடிக்கின்ற கண்ணீர் இறைவனுடைய அருளை உன் பக்கம் கொண்டு வருகிறது. அப்ப அந்த யூனுசுக்கு அருள்பாலித்த என் இறைவா, அவர்கள் சொன்ன வார்த்தையை நான் இப்போ உச்சாடனம் செய்து உன்னிடத்துல கேட்கிறேன், எனக்கு நீ தா. அல்ஹம்துலில்லாஹ். துவாவின் ஆரம்பத்தில் சலவாத் சொல்ல மறந்துடக்கூடாது, ரசூலுல்லாஹ்வுடைய சலவாத்தை சொல்ல மறந்துடக்கூடாது. அதுக்கப்புறமா என்ன நாள் நீங்கள் கேளுங்க, அல்லாஹ்விடத்தில் கேட்டு கிடைக்காதது எதுவுமே கிடையாது. இந்த வார்த்தையை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. சஹீஹான கிரந்தங்களில் பதிவு செய்யப்பட்ட அற்புதமான ஹதீஸ் இது. லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் என்று ஹஜ்ரத் யூனுசுடைய வார்த்தையை ஒருத்தர் சொல்லிட்டு அல்லாஹ்விடத்தில் துஆ செய்தாரேயானால் அவருடைய துஆ கபூலியத் பெறுகிறது, ஏற்றுக்கொள்ளப்படுகிறது, அதிசயம் நடக்கிறது. சகோதரர்களே, அதிசயம் நடக்கிறது. ஒரே நாளில் நான் ஓதி முடிச்ச உடனே எல்லாம் நடக்கணும், அது பைத்தியக்காரத்தனம். கொஞ்சம் கொஞ்சமா, one by one, step and ஸ்டெப்பா, ஸ்டெப் அண்ட் ஸ்டெப்பா. நாமளே ஒரு விஷயத்தை டக்குனா செய்கிறோம், ஸ்டெப் அண்ட் ஸ்டெப்பாக தானே செய்கிறோம். ஆரம்பத்திலேருந்து தொழுதுகிட்டே இருக்கிறோமா, எப்போ வயசுக்கு வந்தோமோ அதுல இருந்து கரெக்டாக தொழுதுகிட்டே இருக்கிறோமா? நாமளே கொஞ்சம் கொஞ்சமாக தானே மாறணும். படைத்தவனை மட்டும் நீ சீக்கிரமா தா அப்படின்லாம் நம்ம அதிகாரம் பண்ண முடியாது. நம்ம பாவி, எவ்வளோ பாவம் செய்கிறோம், எவ்வளவு தீமைகள் செய்கிறோம், அந்த ரப்புடைய உள்ளத்தை எத்தனை தடவை காயப்படுத்தி இருக்கிறோம். அப்போ அது மட்டும் வந்து பல தடவை பண்ணிட்டு நீ எனக்கு இப்பவே தா அப்படின்னு கேட்கறது வந்து எப்படி அது அறிவுடைமையாக ஆக முடியும்? ரப்புக்கு தெரியும், தாய்க்கு தெரியும் எப்போ பிள்ளைக்கு எதை கொடுக்கணுன்றது பெற்ற தாய்க்கு தெரியும், படைத்த அந்த ரப்புல் ஆலமீனுக்கு தெரியும். எப்போ உனக்கு கொடுத்தா நீ எப்போ சாந்தப்படுவ, சந்தோஷப்படுவ, எப்போ உனக்கு அது நியாயமாக கிடைக்கணும் அப்படின்றது நம்மளை விட நமக்கு மேலே இருக்கக்கூடிய ரப்புக்கு தெரியும். அதனால மனம் தளராம ஹசரத் யூனுசுடைய வார்த்தையை பயன்படுத்துங்க. சொல்லுங்க, நான் அதை ஸ்கிரீன்லையும் தர்றேன். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். லா இலாஹ இல்லா அன்த, உன்னை தவிர கடவுள் இல்லை இறைவா, உன்னை தவிர தெய்வம் இறைவன் இல்லை இறைவா. சுபஹானக, நீ பரிசுத்தமாகி விட்டாய். இன்னி குன்து மினல் ஸாலிமீன், நானோ அநீதம் செய்து விட்டேன், நானோ அநியாயக்காரனாக ஆகிவிட்டேன் இறைவா, என்னை மன்னித்து விடு ரப்பே, என் துஆக்களை கபூல் செய் என்று கேளுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். லைக் செய்து, ஷேர் செய்து, சப்ஸ்கிரைப் செய்து இந்த சேனலுக்கு உத்வேகத்தை அளியுங்கள். எல்லாவற்றை விட மேலாக துஆ செய்யுங்கள் எங்களுக்காக. அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.